ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நம்ம முன்னாடி சில வீடியோஸ்ல ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான மந்திரங்கள்லாம் என்ன அப்படின்றத சொன்னோம். இப்ப வந்து வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான மந்திரங்கள், ராசியை விடவே நட்சத்திரங்கள் வந்து இன்னும், அதாவது ஏன்னா நட்சத்திரம்ன்றது வந்து 27 நட்சத்திரம் இருக்கு. சோ அது ஒவ்வொன்றும் நமக்குன்னு ஒரு நட்சத்திரத்துல நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா அது யுனிக்கா ஒர்க் பண்ணும். அதோட மந்திரங்கள் வந்து நம்ம இன்னும் சொல்றப்போ அது ரொம்ப ரொம்ப யுனிக்கா நமக்குன்னே எழுதப்பட்டதாவே இருக்கும். சோ அந்த மந்திரங்கள் வந்து நமக்கு என்ன மாதிரி தடங்கல்கள் இருந்தாலும் சரி, இப்ப நீங்க வந்து எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல, எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது லைஃப்ல, நான் என்ன பண்ணாலும் தடங்களா இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இழந்த தன்மையெல்லாம் இருக்குல்ல, அந்த நேரத்துல எல்லாம் உங்களுக்குன்னு உங்களோட நட்சத்திரத்துக்குன்னு உண்டான மந்திரங்களை வந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வர முடியும். அந்த நம்பிக்கை வந்து நல்லாவே வரும். மைண்ட் போக்கஸ்டா இருக்க ஆரம்பிக்கும். நீங்க ஒரு வேலைகளை செய்யறீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களோட ஈடுபாடு பெட்டரா இருக்கும். இப்போ ஒரு வேலை செய்யறேன், நான் செய்யணும் செய்யணும்னு சொல்றது வேற, அதுல நம்மளோட ஈடுபாடை வந்து ஸ்ட்ராங்கா பண்ணி அதை செஞ்சு காட்டுறது வேற இல்ல. சோ அந்த செஞ்சு காட்டக்கூடிய எனர்ஜி இந்த மந்திரங்களை நம்ம ஜபிக்கிறப்போ நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மந்திரங்கள் சொல்றப்போ நம்மளோட எத்திக்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். இப்ப வந்து நம்ம வந்து நம்மள அறியாம சில தவறுகள் வந்து பண்ற மாதிரி இருக்கும். சில சுச்சுவேஷன்ஸ் நமக்கு தவறுகள் பண்றதுக்கு ஈர்க்கப்படுற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல நம்மளோட மைண்ட் கான்சியஸா இல்ல இது கரெக்ட் இல்ல, எனக்கு இதுதான் கரெக்ட், நான் இதை நோக்கி நான் தப்பா போயிட்டு இருக்கேன், இது நான் போற பாதை கரெக்ட் இல்ல, நான் கரெக்டான பாதைக்கு போகணும் அப்படின்ற அந்த டைரக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறதுதான் இந்த நட்சத்திரங்களோட மந்திரங்களை சொல்றப்போ நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். சோ இது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து நீங்க அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு சொல்றப்போ ரொம்ப அருமையான மாற்றங்கள் லைஃப்ல பார்க்க முடியும். இது வந்து நீங்க என்ன பண்ணணும்னே தெரியல, என்ன நட்சத்திரத்துக்கு சாரி அப்படி இல்ல, எனக்கு என்ன மந்திரங்கள் சொல்லணும்னே தெரியல, எது சொன்னா எனக்கு கரெக்டா இருக்கும்னு அப்படியெல்லாம் கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கு. உங்களோட ஜாதகத்துல பாருங்க, உங்களோட நட்சத்திரம் என்னன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குண்டான இந்த மந்திரம் வந்து நான் எப்படி இங்க கொடுத்துருவேன். சோ அந்த மந்திரத்தை மட்டும் நீங்க பார்த்து கரெக்டா எழுதி வச்சுட்டு அதை வந்து நீங்க உச்சரிப்பு பண்ணுங்க, அதை வந்து படிங்க. அது வந்து ஒவ்வொரு மந்திரமே வந்து 108 தடவை படிக்கிறது டெய்லியும் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். ஸோ அப்படி பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் 11 டைம்ஸ் படிங்க, இல்ல 21 டைம்ஸ் படிங்க. இந்த மாதிரி ஒரு கவுண்ட் வச்சுட்டு நீங்க டெய்லியுமே அது ஒரு ப்ராக்டிஸை கொண்டுட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையான சேஞ்சஸ் வந்து லைஃப்ல ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப வந்து நீங்க அந்த மந்திரம் வந்து சொல்றதுக்கு வந்து நீங்க உங்க வீட்டுல உட்காந்து சொல்றீங்க, இல்ல வெளியே வேற ரூம்ல ஸ்டே பண்ணிருக்கீங்க, எங்கேயா இருந்தாலுமே நீங்க இதை பண்ணலாம். இந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ஈஸ்ட் டைரக்ஷனை நோக்கி உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உட்காந்து சொல்லணும். ஸோ இது வந்து பத்மாசனால உட்காந்துக்கோங்க. அதாவது நார்மலா சமணங்கால் போட்டு உட்காந்துருப்போம்ல. இப்போ மகம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உண்டான பீஜ மந்திரம் என்ன, காயத்ரி மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு பீஜ மந்திரம் நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க, அது ஒரே லைன் தான், குட்டியா தான் இருக்கும், ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். பட் காயத்ரி மந்திரம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். பரவாயில்ல, கஷ்டம் பார்க்காம அதை வந்து எழுதி வச்சுட்டு நீங்க கொஞ்சம் படிச்சீங்க அப்படின்னா ஒரு 15-20 டைம்ஸ்ல வந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க பார்த்து பார்த்து அப்படின்னா அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டே சாண்ட் பண்ண முடியும். அவ்வளோ ஈஸியா தான் இருக்கும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்றப்போ. ஸோ இது நான் சொல்றேன், இது நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பீஜ மந்திரம், மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான பீஜ மந்திரம். ஓம் பித்ருப்யோ நமஹ, ஓம் பித்ருப்யோ நமஹ. அடுத்தது காயத்ரி மந்திரம். ஓம் பித்ருப்பாக ஸ்வதாயி பியாக ஸ்வதா நமஹ, மிதமஹேத் பியஹ ஸ்வதா நமஹ, பிரபிதா மகேப்யாக ஸ்வதாயி பியாக ஸ்வதா நமஹ, அகஷ நோபித ரோமி மதநாந்த பிதரோத்ரித்ரி பந்தப்ரதஹ பிதரஹ சூந்தத்வம். இதுதான் வந்து மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம். இதை வந்து அழகா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பெரிய சேஞ்சஸ் வரும் டெய்லியும் சொல்ல சொல்ல. இப்ப வந்து இந்த மந்திரம் பார்த்திருப்பீங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம்ல சொன்னீங்கன்னா அருமையான பலன்கள் இருக்கும். யாருனால முடியுதோ கண்டிப்பா இந்த டைம்ல சொல்லுங்க. அப்படி அந்த நேரத்துல உங்களால எந்திரிக்க முடியலன்னா வேற எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். எதுவும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. மொத்தத்துல நம்ம சொல்றப்பவே நல்ல சேஞ்சஸ் ஏற்படும். பட் நீங்க வந்து ஒன்ஸ் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதே நேரத்துல டெய்லியும் சொல்லிட்டு வாங்க. இது வந்து இப்படிதான் வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி சொல்லணும்ன்றது. பட் இது வந்து என்ன காரணம் அப்படின்னு நம்மளோட பிராக்டிக்கலா பார்த்தோம்னா, இப்ப வந்து டெய்லியும் வந்து காலையில நீங்க 6 மணிக்கு இந்த மந்திரம் சொல்றீங்க அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5-6 நாள் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. 6வது நாள் வந்து நீங்க சொல்லல, உங்களால சரிட்டா அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த சோம்பேறித்தனம் வராது. நான் உங்களுக்கே வந்து மனசு உறுத்தும், அச்சச்சோ நம்ம சொல்லிடணும் 6 மணிக்கு, அச்சச்சோ மிஸ் பண்ணிட்டோமே, நாளைக்கு எப்படியா சொல்லிடணும்ட்டு மைண்ட் வந்து உங்களுக்கு பயங்கர ஃபோக்கஸ் ஆயிடும் அந்த இடத்துல. ஸோ நம்ம அப்புறம் சொல்லலாம், நான் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லலாம், 2 மணி நேரம் கழிச்சு சொல்லலாம், காலையில சொல்லலாம், ஒரு நாள் சில நாள் நைட் சொல்லலாம்னா அதை அப்படியே நீங்க ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அதுக்காக ஏதாவது ஒரு டைமை ப்ராப்பரா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம்ல நீங்க சொல்லுங்க. மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 3 மினிட்ஸ் நீங்க ரிலாக்ஸ்டா ஃபர்ஸ்ட் உட்காருங்க அமைதியா. ஏன்னா வந்து நீங்க வேற ஏதாவது வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஸோ மைண்டு வந்து ரொம்ப அலை பாஞ்சிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாம ரிலாக்ஸ்டா வந்து உட்காந்துட்டு ஒரு 3 to 5 minutes eyes close பண்ணிட்டு இது வந்து பத்மாசனால உட்காரணும். அதாவது சமணங்கால் போட்டு நீங்க கீழே உட்காரணும். பேக் ஸ்ட்ரைட்டா வச்சு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு சும்மா deep breathe in breathe out, அவ்வளவுதான். சிம்பிளான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணுங்க ஒரு 3 நிமிஷம். ப்ரீத் இன் பண்ணுங்க, ப்ரீத் அவுட் பண்ணுங்க. ஸோ அப்போ மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், காம் ஆயிடுவீங்க. அந்த காம் ஆனதுக்கு அப்புறமா வந்து நீங்க மந்திரம் சொல்லுங்க. இதுக்கு வந்து ஏதாவது இப்படி பாருங்க, கிறிஸ்டல் பீட்ஸ் இல்லைன்னா வந்து ருத்ராட்சாவோட பீட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, 108 பீட்ஸ் இருக்கும்ல, அந்த பீட்ஸ் வந்து நீங்க கையில வச்சுக்கோங்க. ஏன்னா கவுண்ட் வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டா கொடுக்கறதுக்காக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு 108 தடவை சொல்ல பாருங்க. சப்போஸ் முடியலன்னா அட்லீஸ்ட் 21 டைம் அது கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ இப்படி வச்சுட்டு ரிலாக்ஸ்டா ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு பேக் ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு பீட்ஸ் வந்து மூவ் பண்ணுங்க. நீங்க எத்தனை டைம் சொல்றீங்களோ சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இது வந்து உட்காந்து பண்ற டைரக்ஷன் வந்து ஈஸ்ட் டைரக்ஷன்ல இருக்கணும். ஸோ நீங்க ஈஸ்ட் டைரக்ஷன் எதுன்னு பார்த்து ஃபேஸ் பண்ணி உட்காந்துட்டு மந்திரம் சொல்லிட்டு அவ்வளவுதான். It's simple. இது நீங்க சாண்ட் பண்ண பண்ண பண்ணையே நம்மளோட அந்த எனர்ஜி எல்லாம் சேஞ்ச் ஆகும் நம்ம உடம்புல. நம்மளை அறியாம நம்ம செய்யற தவறுகள், எத்திக்ஸை மீறி போறது, இதெல்லாம் வந்து பண்றப்போதான் வந்து நமக்கு பிரச்சனைக்குள்ள போய் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மந்திரங்கள் சொல்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உள்ளுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள அந்த ஒரு லவ் வந்து கிரியேட் ஆகும். ஒரு கருணையோட நம்ம இருக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி நமக்கு மனசு அமைதியாகும். அப்ப தெளிவான கிளாரிட்டியான முடிவுகள் வந்து எடுக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு பேக்கேஜா இந்த ஒரு 4 வரி மந்திரம் நமக்கு லைஃப்ல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான மந்திரங்களோட லிங்க், வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ நீங்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வேணும்னாலும் அதுல இருந்து எடுத்துக்கலாம். Okay, thank you.